Madam.
ஏ குரு கஹாं है यार?
Madam, I am Prem. May I come in?
Coming.
வணக்கம் madam. Sorry for the disturbance. என் பேர் பிரேம், ரோஜா டிவி காம்பரர்.
Oh
ஆட் ஃபிலிம்காக வந்திருக்கேன்.
oh I see.
நாளைக்கு ஜவுளி கடை விளம்பரத்தில் உங்கள் காம்பினேஷனில் தான் ஆக்ட் பண்ண போகிறேன்.
இதுக்கு முன்னாடி உங்க லைவ் ப்ரோக்ராம் பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். You doing a good job.
Thanks thanks madam, it's okay.
Please take your seat. ஆக்சுவலாக எனக்கு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணி தான் பழக்கம். இங்கே ஏர்போர்ட் இல்லாதனால காரில் வர வேண்டியதாக போச்சு.
நான் உங்க பெரிய ஃபேன் மேம். நீங்க எவ்வளோ படம் பண்ணியிருக்கீங்க, ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
ஏய், நீங்களும் சாப்பிடுவீங்கல்ல?
இல்ல இல்ல வேண்டாம் மேடம், வேண்டாம் வேண்டாம்,
சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா?
It's okay.
ஆ, அப்போ டேக் it.
உங்க சிரிப்பை பார்த்துட்டு எத்தனை பேர் மயங்கியிருக்காங்க, அதுல நானும் ஒருத்தன் மேடம்.
அப்படியா?
போதும் madam.
இந்தாங்க.
Thank you, thank you very much madam.
Cheers.
Cheers.
எனக்கு லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்காங்க.
ஆ தெரியும்.
ஆனா யார் யார் எங்க இருக்காங்கன்னு எனக்கே தெரியாது.
ஆ மேடம், உங்க அழகு என்ன, உங்க கலர் என்ன, உங்க கையை கொடுங்க மேடம், கொடுங்க.
எதுக்கு?
இது கையில மேடம், பட்டு மெத்த மேடம். உங்க காலில் வேணா விடற மேடம். மேடம்
ஏய், என்ன பண்ற? உட்டோ, क्या कर रहे तुम? என்ன செய்யற? நான் பத்து வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்கேன். குள்ளமான ஹீரோல இருந்து உயரமான ஹீரோ வரைக்கும் பார்த்திருக்கேன். ஏன் லேட்டஸ்ட் காமெடியிலேருந்து பல மொழி வில்லன் வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். நீ எல்லாம் எனக்கு ஜுஜுபிடா. ச்சே, இப்பவே வா. வளர்ற ஸ்டேஜ், முன்னுக்கு வரத பாரு.
சரி.
மற்றதெல்லாம் கண்டிப்பா உன்னை தேடி தானா வரும். நாளைக்கு ஷூட்டிங் இருக்கு, போய் ஆவறத பாருங்க.
ம்
ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க ப்ளீஸ்.
நாளைக்கு ஷூட்டிங் இருக்குல்ல? ம், ஜா ஜா, நாளைக்கு பார்க்கலாம்.
Okay madam.
Night ஷூட்னாலே பாப்ரே pop.
Hi madam, sorry.
நேத்திக்கு நல்லா தூங்குனீங்களா?
நல்லா தூங்குனேன் மேடம். மேடம், இந்த கான்செப்ட்லாம் ஓகே தானே?
Concept no problem.
இவன் என்ன கான்செப்டை பற்றி பேசுகிறான்?
ரெடியா?
ரெடி. இப்போ என்ன கான்செப்ட்னா, செல்வ கணபதி ஸ்டோர், நாமக்கல் மாவட்டத்திலே சிறந்த ஜவுளி ஸ்டோர் செல்வ கணபதி ஸ்டோர். அனைத்து விழாக்கால பண்டிகைகளுக்கும் துணி எடுக்க சிறந்த நிறுவனம் செல்வ கணபதி ஸ்டோர். நல்லா கேளுங்க மேடம், கிறிஸ்மஸா, பொங்கலா, தீபாவளியா, அனைத்து அனைத்து பண்டிகைகளுக்கும் வாங்க வேண்டிய ஒரே இடம் செல்வ கணபதி ஸ்டோர். மேடம், நீங்க தெரிஞ்ச முகம், நல்லா பண்ணுவீங்கன்னு தெரியும். பிரேம், கோஆபரேட் பண்ணுங்க.
ஓகே
ஓகே, நல்லா பண்ணுங்க. சரி.
ரொம்ப thanks ma'am. இந்த விளம்பரத்துக்கு அப்புறம் எங்க கடை இன்னும் அமோகமா வருங்கிற நம்பிக்கை எனக்கு இப்பவே வந்துருச்சு. இனிமே எங்க கம்பெனிக்கு நீங்க தான் நிரந்தர மாடல்.
Thank you.
மச்சான், அழகா தான்டா இருக்கான் அவன்.
ஆமாடா. டேய், என்னை விட அழகாடாம.
ரொம்ப சந்தோஷம்மா. ஷூட்டிங் நல்லபடியா நடந்து முடிஞ்சிடுச்சு. அதுக்கு காரணமே நீ தான். ரொம்ப thanks மலர்.
ஐயோ, அதெல்லாம் பரவாயில்ல sir.
Hi Prem.
Hello sir.
ஆக்சுவலா நான் உங்களை சந்திக்கிறதுக்கு காரணமே மலர் தான்.
ஓ, வணக்கம்
பிரேம். உங்களோட பெஸ்ட் ஃபேன் மலர்.
அப்படியா?
பிரேம், நீங்க அவசியம் இந்த ஷூட்டிங் முடிஞ்ச உடனே எங்க வீட்டுக்கு வரணும்.
ஆ, டெஃபினட்டா வரேன்.
சரி,
எங்க வீட்டுக்கும் வரணும் பிரேம்.
கண்டிப்பா சார்.
நான் பார்க்க வந்ததே என் மலருக்காக தான்டா. அந்த சந்தோஷம் போதும் மச்சான் எனக்கு.
சரி மச்சான், வா போலாம்.
வா போலாம்.
வா
வா.
வாப்பா வா வா. ரங்கநாயகி.
ஆ, வந்துட்டேங்க.
வாமா. தம்பி யாருன்னு தெரியுதா உனக்கு? இவர் பேரு பிரேமு. ரோஜா டிவில காம்பேராரா இருக்காரு. நம்ம ஜவுளி கடை விளம்பரத்துல நடிச்சுட்டு வந்திருக்காரு. அப்படியே நம்மளையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்காரு.
வணக்கம் ஆண்டி. இந்தாங்க.
இதெல்லாம் எதுக்குங்க?
பரவாயில்ல, என்னங்க.
தம்பிக்கு நம்ம மேல ரொம்ப பிரியம். மலரே, மலரே, ஏம்மா யாரு வந்திருக்காங்கன்னு பாருமா.
வரேன்ப்பா.
தம்பி யாரு தெரியுதா?
ஹாய் மலர்.
வணக்கம்.
ஆண்டி, உங்களுக்காக ஒரு ஸ்மால் அண்ட் ஸ்வீட் கிஃப்ட். அப்புறம் இது வந்து மலருக்காக. நீங்களே எடுத்து கொடுத்துருங்க.
எதுக்கு தம்பி இதெல்லாம்? வருஷா வருஷம் ஜவுளி கடையில இருந்து தீபாவளி பொங்கல்னா ஏதாவது எங்க ஐயா அமுச்சு வச்சிருவாரு. நீங்க எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வரீங்க?
ஐயோ, என்ன வேற ஆளா நினைக்காதீங்க. இந்த விளம்பர படமே மலரால தான் எனக்கு கிடைச்சது. அதனால ஏதாவது செய்யணும்ல.
பேசிட்டு இருங்க, அதை வந்துடுறேன்.
சரி ஆண்டி.
உட்காருப்பா.
ஆ,
உட்காரு மலரே.
அங்கிள், ஷூட்டிங்ல உங்க ஆளுங்க என்ன நல்லா பாத்துக்கிட்டாங்க.
அப்படியா?
இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா தம்பி, எங்க ஊரு அப்படியாப்பட்ட ஊரு. சிவன் கோயில் இருக்க ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். அந்த கோயில் இந்து மன்னர் காலத்திலேயே கட்டப்பட்டது. அந்த கோபுரம் உயர்றதுக்கு காரணமா இருந்தது யார் தெரியுமா? உங்க துறையில இருக்கிறாரே இசைஞானி இளையராஜா, அவர் தான்.
இதை
வைமா,
எடுத்துக்கோங்க தம்பி.
எடுத்துக்கப்பா.
Thanks aunty. பா, இப்படி ஒரு ஸ்நாக்ஸ லைஃப்ல நான் டேஸ்ட் பண்ணதே இல்ல. செம்ம டேஸ்ட் ஆண்டி. எப்ப உங்க கையால?
என்னது?
சும்மா ஜோக்கு.
சரிங்கப்பா, நீங்க பேசிட்டு இருங்க, எனக்கு கடைக்கு நேரமாச்சு, நான் போயிட்டு வந்துடுறேன். ஏம்மா, நீ என்ன பண்ற, தம்பிய நம்ம சிவங்கோயில் பூராவும் கூட்டிட்டு போய் சுத்தி காட்டுற, புரியுதா?
சரிப்பா.
நீயும் பாத்துக்கமா.
சரிங்க.
வரட்டுமா? ஏம்மா, என் பேக்க டேபிள் மேல தானே வச்சிருக்க?
அங்கதாங்க இருக்கு.
சரி ஆண்டி, நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு. மலரை கொஞ்சம் சீக்கிரம் அனுப்புங்க, சுத்தி பார்க்கணும்.
ஆ சரி. வாங்க.
மலர் சொன்ன மாதிரி பிரேம நிஜத்துல வர வச்சுட்டாடி.
நீ மட்டும் தனியா போவனா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கதான் இருக்காங்க, கூட கூட்டு போ. அவன் சின்ன பையன், டிவியில வேற நடிக்கிறான். ஊர் உலகத்துல தப்பா பேசுவாங்க, தெரிஞ்சுதா?
ஆண்டி.
ஆ வரா தம்பி.
உங்களுக்கு வேற வேலையே இல்லம்மா.
எல்லா தூணும் நைஸா இருக்கு.
இதெல்லாமே கையிலேயே செதுக்குனது, ரொம்ப ஸ்பெஷல். இத பாத்தீங்களா? எல்லாமே ரொம்ப பாதுகாத்து வச்சிருக்காங்க. ஆமா, அது மட்டும் இல்லங்க, இது தெரியுதுல இந்த கோபுரம். இந்த கோபுரம் ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி சோழ மன்னர் கட்டினது.
Wow, beautiful. என்னமா கட்டி வச்சிருக்காங்க.
உள்ள நிறைய விஷயம் இருக்கு, அப்படியே அசந்து போயிடுவீங்க.
அப்படியா? Come let's go.
வா போலாம். இவர்தான் லிங்கத் பவர், ரொம்ப பவர்ஃபுல்லான காட். இந்த மரம் ஐநூறு வருஷத்து மரம்.
ஓ அப்படியா?
அஞ்சு தலைமுறையை பார்த்தாச்சு.
காத்தடிக்குது.
அடேங்கப்பா.
அப்புறம் இந்த பூக்கு என்ன பேர் தெரியுமா?
தெரியாதே.
நாகலிங்க பூ.
எனக்கு லிங்கேஸ்வர்னா ரொம்ப பிடிக்கும்னு. உங்களுக்கு பிடிக்குமா?
எனக்கும் பிடிக்கும்.
ஆ ஓகே.
ஆ வாங்க போலாம்.
உங்களுக்கு பிடிச்ச எனக்கும் பிடிச்ச மாதிரி தான்.
என்ன இவ்வளவு அவசரம்? கொஞ்ச நேரம் வந்துட்டு போலாம்.
பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க, நாங்க எதுக்கு நடுவுல? வீட்ல அம்மா தருவாங்க. Bye Prem.
Bye
bye. Tata bye.
ஆஹா, நெக்லஸ பாரு, நெக்லஸ். ஐயோ வாய் வாய் மூக்கு கண்ணு. ஆஹா, புல் போதையில் எடுத்த போட்ட மாதிரியே இருக்கே. ஏமா அப்படி பார்க்குற?
என்ன இங்க பாக்குற?
உடம்புல போன் நம்பர் இருக்கான்னு பார்த்தனே.
இங்க என்ன பொம்பளை வியாபாரமா பண்ணிக்கிட்டு இருக்க? போய் உட்கார்ற. ஆளும் மூஞ்சியே. ஆமா, என்ன விஷயமா இங்க வந்த?
எழுத்தாளன் ஆகணும்.
தமிழ் நல்லா தெரியுமா?
தமிழ் தெரியுமாவா? நானு தமிழ் பண்டிட்டு சார்.